குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் நாட்டில் விசிட் விசாவில் வந்தவர்களுக்கு குவைத் அரசு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கு. அந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் அபு கலீபாவில் ஏற்பட்ட தீ விபத்து. அடுத்து குவைத் நாட்டில் ஒரு நேபாள வீட்டு பணிப்பெண் நீச்சல் குளத்தில் மூழ்கி பலி. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள், குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகள் நம்ம குவைத் தமிழன் வாட்ஸ்அப் சேனலில் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்ம சேனலோட லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் இணைந்து கொள்ளுங்கள். முதல் செய்தி, குவைத்தில் விசிட் விசா காலம் முடிந்தும் குவைத் நாட்டில் அரசு அனுமதி இல்லாமல் அதிக நாள் தங்கிய குற்றத்திற்காக சிரிய நாட்டு நபர்களையும் அவர்களை எடுத்த ஸ்பான்சர்களையும் நேற்று குவைத் அரசு நாடு கடத்தியது. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு நேபாள வீட்டு பணிப்பெண் நீச்சல் குளத்தில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த இறப்பு சம்பந்தமாக தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் போலி வர்த்தக முத்திரைகளை புகார் அளிக்க புதிய மின்னணு சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அபு கலிபா ஏரியாவில் இன்று காலையில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் பல கார்கள் எரிந்து நாசமாயின. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். அதுபோல நேற்று கிங் ஃபகத் சாலையில் டேங்கர் லாரி தீ பிடித்தது. தீயை அணைக்கப்பட்டு காயங்கள் ஏதுமின்றி தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் பலத்த கனமழை பெய்து வருவதால் இதன் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவின் காரணமாக சுமார் 80க்கும் மேற்பட்டோர் இறந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.